எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுவது தான் இந்த நாட்டினுடைய மரபு. இதுக்கு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறான், சர்வ தர்ம சமபாவான்னு வச்சிருக்கான். எல்லா மதங்களையும் சமமாக பாதிக்கிறது, சர்வ தர்ம சமபாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான க- அர்த்தமாக நமது அரசமைப்பு சட்டத்தில் இடம் பெற்றிருக்கணும். ஆனால் வந்தது என்ன? செக்குலரிசம். இதுவும் மறுபடியும் வெஸ்டர்ன் மாடல். நீங்க நிறைய மேல்நாட்டு அனுபவங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னா, எங்கெல்லாம் மன்னனுக்கும் மதத்துக்கும் மத குருமார்களுக்கும் பிரச்சனை இருக்கோ அப்ப இந்த மத குருமார்கள் மன்னனுடைய ஆட்சியில் தலையிடக்கூடாதுன்னு உருவானதுதான் செக்குலரிசம். எப்ப மன்னனுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை வந்ததோ அப்ப மக்கள் இந்த மன்னராட்சியை தூக்கி போட்டுட்டு வாக்களித்து மன்-, தனக்குரிய மன்னனை தேர்ந்தெடுக்கும் போது வந்ததுதான் ஜனநாயகம். அப்ப சோசலிசம்ன்றது அப்படிதான். ஆளும் வர்க்கம், ஆளுகிற ஆளப்படுகிற வர்க்கம், ரூலிங் கிளாஸ், ரூல்டு கிளாஸ், இதுக்கு இருக்கிற வர்க்க முரண்பாடுகள்னு சொல்லி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி வரும்போது தான் சோசலிசம் உருவாகுது. இந்த மாதிரி அனுபவங்கள் எதுவும் இல்லாத பாரத நாட்டுல இந்த சோசலிசம், இந்த செக்குலரிசம், டெமோக்ரஸி கூட நம்ம நாட்டு மாடல் வேற, வெஸ்டர்ன் மாடல் வேற. இப்படி உருவாக்கி ஒரு மாடல் நம்ம மீது திணித்தது தான் நேருவினுடைய கான்ட்ரிபியூஷன்.